தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் கலந்து கொள்ளும் சிறப்பு தொழுகை இப்தார் நோன்பு நிகழ்ச்சி YMCA மைதானத்தில் இன்று மாலை நடைபெறுகிறது. ராயப்பேட்டையிலுள்ள YMCA மைதானத்தில் இன்று மாலை நடைபெறும் நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு மாலை 3 மணிக்கு மேல்தான் பத்திரிகையாளர்கள், ரசிகர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். தனி கார் நிறுத்தம், உணவுக்கூடம் உள்ளது. பாஸ் உள்ளவர்கள் மட்டுமே தான் அனுமதிக்கப்படுவார்கள். நிகழ்ச்சி மாலை 6 மணிக்கு தொடங்கி சிறப்பு தொழுகையும் 6:30 மணிக்கு மேல் இப்தார் நோன்பு நிகழ்ச்சியும் நடைபெறும். இதற்காக ராயப்பேட்டையை சுற்றியுள்ள சுவர்களிலும் எங்கு பார்த்தாலும் விஜயின் போஸ்டர் மயம். இதோ பாருங்கள், ராயப்பேட்டை கிரவுண்டில் YMCA மைதானம் முன் தற்போது மெட்ரோ வேலையும் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. மிகவும் நெரிசல் மிக்க பகுதி தான். ஆனாலும் பாருங்கள், போஸ்டர் மலை. வருங்கால முதல்வர் என்று, கள முதல்வர் என்று பல்வேறு வாழ்த்துக்கள் அடங்கிய விஜய்க்கான போஸ்டர்கள். எங்கு பார்த்தாலும் ராயப்பேட்டையை சுற்றிலும் பெரிய பெரிய போஸ்டர்களை காணலாம். இது விஜய் ரசிகர்களுடைய போஸ்டர் ஒட்டும் பகுதி. அதனால் மத நல்லிணக்கம், இஸ்லாமியர் நண்பர்கள், இப்படி பல்வேறு வகையான போஸ்டர்கள் ஒட்டப்படுகின்றன. விழாக்கான ஏற்பாடை தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஷி ஆனந்தும் மற்றும் ஆதவ் அர்ஜுனும் செய்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுதே ரசிகர்கள் வந்து YMCA மைதானத்தை கூட ஆரம்பித்து விட்டார்கள். இதனால் ரசிகர்களை கட்டுப்படுத்த அங்கு இருப்பவர்கள் இல்லை, 3 மணிக்கு மேல் தான் அனுமதிக்கப்படுவார்கள், அதற்கு முன் கிடையாது. மற்றும் கார் பாஸ், நுழைவாயில் பாஸ் இருப்பவர்கள் மட்டுமே அடம்பு. பாருங்கள், இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி, இஸ்லாமியர்கள் உடன்பிறப்பே, விஜயே வருக வருக என்று பல்வேறு விதமான வால் போஸ்டுகள் இந்த ராயப்பேட்டை YMCA மைதானத்தை சுற்றி இருப்பதை நீங்கள் காணலாம். இதோ பாருங்கள், மாசில்லா மாணிக்கமே, இப்தார் நோன்புக்கு வருகை தரும் மாசில்லா மாணிக்கமே, உடன்பிறப்பே, இப்படி ஏராளமான போஸ்டர்களை நீங்கள் பெரிய பெரிய போஸ்டர்களை காணலாம். மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கிறது. ஆனால் இந்த இடத்தில் இவ்வளவு கூட்டம் சேர்ப்பதும் பொதுமக்கள் ரசிகர்கள் வருகையும் அதிகம் இருப்பதால் கண்டிப்பாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். ஆதலால் ரசிகர்களுக்கு விஜயின் வருகை வெளியேருந்து பார்க்கவே 10,000 20,000 பேர் சேர்ந்துருவாங்க. இதனால் போலீஸார்கள் கடும் சவாலாக தான் இருக்கும் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த. பாருங்கள், எவ்வளோ பெரிய போஸ்டர். இப்படி பலவிதமான போஸ்டர்கள் இப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடைபெறும் YMCA மைதானத்தை சுற்றி நிறுவப்பட்டுள்ளது. ஏராளமான ரசிகர்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். கார்கள் இப்பயே படையெடுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். முன்னாடி இதுதான் என்ட்ரன்ஸு. மகிழ் உந்து நிறுத்தும் இடம் தூய தமிழில் இருக்குங்க. எல்லாமே தூய தமிழில் போர்டு, அங்கங்கே வண்டி எங்கே நிப்பாட்டணும், சாப்பிட்றதுக்கான இடம் எல்லாம் அப்படியே ஒதுக்கி இருக்காங்க. இங்கே இருக்கிற அந்த சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் தாங்க விழா நடக்குது. இங்கே தான் பொதுமக்கள் வந்து விருந்தினர் மொத்தம் 3000 பேருக்கு மேலே அனுமதி இல்லைங்க. 3000 பேர் தான் இந்த இடத்தினுடைய அமைப்புக்கு முடியும். பாருங்கள், மெட்ரோ பணி வேலைகள் நடந்து கொண்டு தான் இருக்குது ஒரு பக்கம். ஆனாலும் காவல்துறையினர் தற்போதே வர ஆரம்பித்து விட்டார்கள். ரசிகர்களும் வர ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் உள்ளே மதியம் 3 மணிக்கு மேல்தான் அனுமதி என்று கூறிவிட்டதால் எல்லோரும் காத்திருக்கிறார்கள். தற்பொழுது வரை உள்ளே நடைபெறும் உணவு சம்பந்தமான வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் விஜய் 6 மணிக்கு வருகை தந்ததும் சிறப்பு தொழுகை ஆரம்பிக்கும். சிறப்பு தொழுகை முடிந்த பிறகு 6:30 மணி அளவில் அங்கு இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். பாருங்கள், காவலாளிகள் யாரையும் இல்லாமல் உள்ளே பூட்டு போட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இடம். அதனால் இப்தார் நோன்பு நிகழ்ச்சிக்கு வருபவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. இன்றைய பகுதி ராயப்பேட்டை YMCA பகுதியில் நீங்கள் இந்த தான் நுழைவாழ்வு பகுதி பாருங்கள். இங்கேருந்து தான் உள்ளே போகணும். காருக்கு தனி பாதை, காரில் வருபவர்களுக்கு தனி பாதை. பின்பக்கம் ராயப்பேட்டை அந்த சைடு வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த பக்கம்தான் போகணுங்க. இந்த பக்கம் ஒன்லி ரசிகர்கள், பாசு வைத்திருப்பவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். சிறப்பு விருந்தினர்கள் மற்றவர்கள்லாம் இந்த பகுதியில் அனுமதி இல்லை. அதனால் இந்த பகுதிக்குள்ளே வரணும்னா காரில் வருபவர்கள் பின்பக்கம் வழியாகத்தான் வர வேண்டும். மற்றவர்கள்லாம் நேராக இந்த பகுதியில் போகலாம். இந்த மண்டபம், இந்த செட்டுக்குள்ளே தாங்க, ஆடிட்டோரியத்துக்குள்ளே தான் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இங்கு தான் விஜய் வருகிறார். வந்து தொழுகை நடத்திய பிறகு இப்தார் நோன்பு திறக்கப்படும். உடன் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் வருவார்கள் என்று தெரிய வருகிறது. விஜய் என்ன பேசுவார், என்ன சொல்லுவார் என்று எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இப்தார் நோன்பு நிகழ்ச்சி இன்று மாலை 6 மணிக்கு சிறப்பு தொழுகையுடன் தொடங்குகிறது. 6:30 மணிக்கு மேல் இப்தார் நோன்பு. இந்த ஏற்பாடு அனைத்தையும் தமிழக வெற்றி கழகம் ஏற்பாடு செய்துள்ளது. இது மிகப்பெரிய இப்தார் நோன்பு நிகழ்ச்சியாக இருக்கும் என்று இந்த வருடத்தில் கணக்கிடப்படுகிறது. இதற்கு பின் யார் என்னென்ன நிகழ்ச்சிகள் செய்வார்கள், எப்படி நடத்துவார்கள் என்பது இதை பொறுத்து தான் அமையும். ஏன்னா இது பெரிய முத நோன்பு, ரம்ஜான் நோன்பு திறந்து 3ஆம் தேதி, கடந்த 3ஆம் தேதி ரம்ஜான் நோன்பு துவங்கியது.
அடுத்த நாலாவது நாள்லேயே ரம்ஜான் நோம்புக்கான நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்கிச்சிட்டாங்க. அது முதல்ல முந்திக்கிட்டார் விஜய். அதனால் இந்த நிகழ்ச்சி மிகவும் எதிர்பார்ப்புடன் இருக்கிறது. பொதுமக்களும் அது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இஸ்லாமில் இருக்கக்கூடிய விசேஷமான நாளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. எந்த அளவுக்கு மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் இது பெரிய விருந்தாக இருக்கும் என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இந்த விருந்து நடக்கும் இடம் இங்கே இந்த இடத்துல தாங்க விருந்து நடக்கும் இடம் இருக்குது. அந்த போர்டு இருக்குது பாருங்களேன், சந்திரா, அங்கே தான் உங்களுக்கு வந்து நிகழ்ச்சி நடைபெறும் இடம். பஸ்ஸு எல்லாம் போடுறதுக்கு நல்ல பார்க்கிங் வசதியெல்லாம் மிக திட்டமிட்டு பெரிய மகாநாடு நடத்த அனுபவத்தால் தற்பொழுது நிகழ்ச்சியை மிக எளிதாக கையாண்டு விடுவார்கள் என்று கருதப்படுகிறது. அதனால் ராயப்பேட்டை YMCA மைதானத்தில் இன்று மாலை 6 மணிக்கு பெரும் கூட்டத்தை காணலாம். இரு பக்கம் சாலையிலையும் கூட்டம் வரும்னு கண்டிப்பாக நம்புகிறாங்க. அதற்கேற்ற மாதிரி ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது, அரசிடமும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் மக்கள் பாதுகாப்பாகவும் மிகவும் வசதியாகவும் இருக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. 3 மணிக்கு மேலே தான் உள்ளே பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். அதற்கு முன் உள்ளே பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லை. பாஸ் கண்டிப்பாக இருக்கணும். கார் வைத்தவர்கள் இந்த என்ட்ரன்ஸை பயன்படுத்தக்கூடாதுங்க, சுற்றி வரணும். அந்த பக்கம் தனியாக காரில் செல்பவர்களுக்கெனவே தனி வசதி உள்ளது. இது வந்து ராயப்பேட்டை ஜிஹெச்சுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸில் தான் பொதுமக்கள் அனுமதிக்கப்படுவாங்க. இப்போயே அங்கே மெட்ரோக்காரவங்களும் சரி, அந்த YMC மைதானத்திற்கும் பாருங்கள், காவல்துறை வேன் வந்துருச்சு. எங்கே பார்த்தாலும் போஸ்டர் மயம், இளம் தலைவர் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட போஸ்டருங்க கலக்குதுங்க. வாருங்கள், அனைவரும் மாலை சந்திக்கலாம்.